கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். காவடி தூக்கியே ஆடி வந்தோம் கந்தனே உன் புகழ் பாடி வந்தோம். காவடி தூக்கியே ஆடி வந்தோம் கந்தனே உன் புகழ் பாடி வந்தோம். உன் சேவடி என்றுமே தஞ்சமென்று கந்த செந்தில் நாதனை நாடி வந்தோம். சேவடி என்றுமே தஞ்சமென்று கந்த செந்தில் நாதனை நாடி வந்தோம். காவடி தூக்கியே ஆடி வந்தோம் கந்தனே உன் புகழ் பாடி வந்தோம். உன் சேவடி என்றுமே தஞ்சமென்று கந்த செந்தில் நாதனை நாடி வந்தோம். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். சோலையிலே முதிர் சோலையிலே அங்கே ஏறி வந்தான் மயில் மீதினிலே. சோலையிலே முதிர் சோலையிலே அங்கே ஏறி வந்தான் மயில் மீதினிலே. ஊரினிலே செந்தூரினிலே அலை ஆடுதையா கடல் மீதினிலே. ஊரினிலே செந்தூரினிலே அலை ஆடுதையா கடல் மீதினிலே. சோலையிலே முதிர் சோலையிலே அங்கே ஏறி வந்தான் மயில் மீதினிலே. ஊரினிலே செந்தூரினிலே அலை ஆடுதையா கடல் மீதினிலே. கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம்.
தணிகையிலே திரு தணிகையிலே நெஞ்சம் குளிர்ந்ததையாத்தாள் பணிகையிலே. தணிகையிலே திரு தணிகையிலே நெஞ்சம் குளிர்ந்ததையாத்தாள் பணிகையிலே. குன்றத்திலே பரங்குன்றத்திலே அவன் குடிகொண்டான் எங்கள் நெஞ்சத்திலே. குன்றத்திலே பரம் குன்றத்திலே அவன் குடிகொண்டான் எங்கள் நெஞ்சத்திலே. தணிகையிலே திரு தணிகையிலே நெஞ்சம் குளிர்ந்ததையாத்தாள் பணிகையிலே. குன்றத்திலே பரம் குன்றத்திலே அவன் குடிகொண்டான் எங்கள் நெஞ்சத்திலே. கந்தா கந்தா வேலவனே அரு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். வேண்டி வந்தோம் அருள் வேண்டி வந்தோம் பழனியாண்டி உனை வேண்டி வந்தோம். வேண்டி வந்தோம் அருள் வேண்டி வந்தோம் பழனியாண்டி உனை வேண்டி வந்தோம். மாங்கனி கேட்டது மாமலை ஏறவே என்றென்று மாயத்தை கண்டு கொண்டோம். மாங்கனி கேட்டது மாமலை ஏறவே என்றென்ற மாயத்தை கண்டு கொண்டோம். வேண்டி வந்தோம் அருள் வேண்டி வந்தோம் பழனியாண்டி உனை வேண்டி வந்தோம். மாங்கனி கேட்டது மாமலை ஏறவே என்றென்று மாயத்தை கண்டு கொண்டோம். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். முருகா என்றதும் நாமணக்கும் உன் முத்தமிழ் பாடிட வாழ்வினிக்கும். முருகா என்றதும் நாமணக்கும் உன் முத்தமிழ் பாடிட வாழ்வினிக்கும். சுவாமி மலை எங்கும் ஓதிய மந்திரம் தத்துவ சாரத்தின் ஊற்றெடுக்கும். சுவாமி மலை எங்கும் ஓதிய மந்திரம் தத்துவ சாரத்தின் ஊற்றெடுக்கும். முருகா என்றதும் நாமணக்கும் உன் முத்தமிழ் பாடிட வாழ்வினிக்கும். சுவாமி மலை எங்கும் ஓதிய மந்திரம் தத்துவ சாரத்தின் ஊற்றெடுக்கும். சுவாமி மலை எங்கும் ஓதிய மந்திரம் தத்துவ சாரத்தின் ஊற்றெடுக்கும். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது நெந்தன் கரம்.
ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். சிந்துகள் பாடிட மயில்களின் கூட்டம் கந்தனின் தோளுக்கு மாலையிடும். சிந்துகள் பாடிட மயில்களின் கூட்டம் கந்தனின் தோளுக்கு மாலையிடும். ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். சிந்துகள் பாடிட மயில்களின் கூட்டம் கந்தனின் தோளுக்கு மாலையிடும். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். சின்னமலை கரை மேடிருக்கு இந்த சின்ன குயிலின் பாட்டிருக்கு. சின்னமலை கரை மேடிருக்கு இந்த சின்ன குயிலின் பாட்டிருக்கு. ஆறுபடை எங்கும் சுற்றி வந்து உன் ஆடிவில் சன்னதி வந்திறங்கு. ஆறுபடை எங்கும் சுற்றி வந்து உன் ஆடிவில் சன்னதி வந்திறங்கு. சின்னமலை கரை மேடிருக்கு இந்த சின்ன குயிலின் பாட்டிருக்கு. ஆறுபடை எங்கும் சுற்றி வந்து உன் ஆடிவில் சன்னதி வந்திறங்கு. கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். முருகா என்றதும் நாமணக்கும் உன் முத்தமிழ் பாடிட வாழ்வினிக்கும். சுவாமி மலை எங்கும் ஓதிய மந்திரம் தத்துவ சாரத்தின் ஊற்றெடுக்கும். சுவாமி மலை எங்கும் ஓதிய மந்திரம் தத்துவ சாரத்தின் ஊற்றெடுக்கும். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது நெந்தன் கரம்.
ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். சிந்துகள் பாடிட மயில்களின் கூட்டம் கந்தனின் தோளுக்கு மாலையிடும். சிந்துகள் பாடிட மயில்களின் கூட்டம் கந்தனின் தோளுக்கு மாலையிடும். ஆறு முகம் அதை பாட வரும் நாவில் ஆயிரம் சிந்துகள் தாளமிடும். சிந்துகள் பாடிட மயில்களின் கூட்டம் கந்தனின் தோளுக்கு மாலையிடும். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். சின்னமலை கரை மேடிருக்கு இந்த சின்ன குயிலின் பாட்டிருக்கு. சின்னமலை கரை மேடிருக்கு இந்த சின்ன குயிலின் பாட்டிருக்கு. ஆறுபடை எங்கும் சுற்றி வந்து உன் ஆடிவில் சன்னதி வந்திறங்கு. ஆறுபடை எங்கும் சுற்றி வந்து உன் ஆடிவில் சன்னதி வந்திறங்கு. சின்னமலை கரை மேடிருக்கு இந்த சின்ன குயிலின் பாட்டிருக்கு. ஆறுபடை எங்கும் சுற்றி வந்து உன் ஆடிவில் சன்னதி வந்திறங்கு. கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். கந்தா கந்தா வேலவனே ஆறு கார்த்திகை பெண்களின் பாலகனே. பாட்டுடை தலைவன் தந்த ஸ்வரம் உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம். உன் பாதம் பிடிப்பது எந்தன் கரம்.